கவர்மெண்ட்டில் டெண்டரில் விடுவாங்க. அந்த டெண்டர்லேருந்து நம்ம ஏஜென்சிட்ட எடுத்து நம்ம யூஸ் பண்ணுறோம்.
ஓ, இது கிழிஞ்ச மாதிரி வருங்களா சார்? இல்லை எப்படி?
இல்லை எல்லாமே வருங்க. ஏ டு ஜெட் அப்படியே ஆவரேஜ் தான் தருவாங்க.
ஓ
சில நேரம் சிவில் சப்ளைக்கு அவங்க எடுத்துகிட்டு மீதி தருவாங்க.
ஓ இது என்ன ரேட்டுங்க சார் ஒரு சாக்கு வந்து நார்மலாக நம்ம கிட்ட வாங்கினா?
இது வந்து சாக்கு வந்து நார்மலாக கவர்மெண்ட் ஜிஎஸ்டியோட இருபத்தஞ்சி ரூபா வரும்.
ஆ,
அதை மறுபடியும் நம்ம லேபர்ஸ் இவங்கெல்லாம் இந்த மாதிரி டிச்சிங் பண்ணி எடுக்கும்போது நாற்பது ரூபாய்க்கு வரும்.
இந்த சாக்கை வந்து நீங்கள் எது எதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க சார் உங்ககிட்ட வாங்கிட்டு போய்?
அதான் ஒன்லி கேரட்டு கொண்டு போவாங்க, ஊட்டி கொண்டு போவாங்க.
ஆ
அவங்க காட்டில் ஃபஸ்ட்டு பிடிச்சி மறுபடியும் கொண்டு வந்து வாஷ் பண்ணி மறுபடியும் கே மறுபடியும் கிரேடிங் பண்ணி மறுபடியும் மண்டிக்கு கொண்டு வருவாங்க.
ஆ ஓ
சிலதெல்லாம் மெட்ராஸ்க்கு, மதுரை அப்படி அனுப்பிச்சிடுவாங்க.
ஓ ஓ
இதை விட்டால் வெளி மாநிலத்துக்கெல்லாம் போகும் கொஞ்சம்.
ஓ
வெளி மாநிலத்தில் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அது கிரேடிங் மட்டும் வாங்குவாங்க அவங்க.
ம் ம்
மறுபடியும் இது கிரேடிங் பண்ணி தரணும். அது டெலிவரியோட அந்த ரேட் பேசும்.
ஓ, இப்போ நம்மக்கிட்ட ஹோல்சேலில் வாங்கிக்கலாமா சார்?
ஹோல்சேலில் தான் தருவாங்க.
ஓ
டெய்லி எங்களுக்கு ரெகுலராக ஆர்டர் இருக்கும், அதுக்கு தான்.
ஆ ஓ சுமாராக நம்மக்கிட்ட வந்து எவ்வளோ சாக்குகள் வந்து ஒரு நாளைக்கு விற்பனை ஆகும் சார்?
ஒரு நாளைக்கு மினிமம் நம்மளதெல்லாம் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் போகும்.
ம்
ஒரு நாளைக்கு ஒன்றுமே இல்லாமல் இல்லாமல் இருக்கும்.
ஓ.
ஒரு நாளைக்கு அது அது அடுத்தோட எஃபெக்ட் அடுத்த நாள் சேர்ந்து வரும்.